Hi friends, welcome to F M Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். உன்னில் தொலைந்தேனடி நான் எபிசோட் பதினேழு. அதிகாலை புரண்டு படுக்க போனவனுக்கு கண்களில் ஏதோ வெளிச்சம் உறுத்த அதில் தூக்கம் கலைய கண் விழித்தவன் அரைவிளக்கு ஒளிர்வதைக் கண்டு, இந்த நேரத்தில் இவ தூங்காம என்ன பண்றா? படுக்கையில் இருந்தவாறே தலை உயர்த்தி நிகழ் படுக்கும் திசையை பார்த்தவனுக்கு மனைவி அமர்ந்தவாறு ஒரு கையில் கத்தியை வைத்துக்கொண்டு கண்களில் கண்ணீருடனும் சிறு தேம்பலுடனும் மேலே பார்த்தவாறு, அவ்வளோதான், என் கதை முடிஞ்சது, இனிமே என்னை யாராலையும் காப்பாற்றவே முடியாது என்று புலம்பியவாறு மற்றொரு கையை தூக்க முற்படுவதைக் கண்டு நெஞ்சில் திகில் பரவ பதறி அடித்துக்கொண்டு நொடியும் தாமதிக்காமல் தன் மீது இருந்த பெட்ஷீட்டை தூக்கி எறிந்தபடி மனைவியை நோக்கி ஒரே பாய்ச்சலில் சென்றான் துருவன். கணவனின் திடீர் தாக்குதலில் கீழே விழுந்த நிகழ் எதையோ தேடிக்கொண்டிருந்தவளின் கையில் இருந்த கத்தியை கண்ணிமைக்கும் நேரத்தில் கையை பற்றி அதை தூர எறிந்தவாறு, ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஆஃப்டர் ஆல் ஒரு காலேஜ் போறதுக்கு பயந்துக்கிட்டு யாராவது உயிரை விட போவாங்களா என்ற துருவனின் பேச்சை கேட்டு அதுவரை குனிந்து எதையோ தேடிக்கொண்டிருந்த நிகழ்வோ அதிர்ந்த முகத்துடன் ஒன்றும் புரியாமல் திரு திருவென முழித்தபடி கணவனை ஏறிட்டாள். நான் இங்கே எவ்வளவு டென்ஷனா கத்திக்கிட்டு இருக்கேன், இவ யாருக்கோ வந்த விருந்தோன்னு எவ்வளவு கூலா இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா என்று எண்ணியவனுக்கு ஆத்திரம் தலைக்கு ஏறியது. இவள என்று மனதில் உருமியபடி நிகழ்வின் இருபுறமும் கைகளால் அழுத்தி பிடித்து கொண்டு, இப்படி பார்த்தா என்னடி அர்த்தம்? இப்போ ஒழுங்கா வாயை திறந்து பதில் சொல்ல போறியா இல்லையா என்று படபடப்பும் தவிப்புமாக மனைவியை உலுக்கியபடி கேட்டவனின் கேள்வியில் அதிர்ந்து மிரண்டவளோ ஒன்றும் புரியாத பாவனையில், இப்போ யாருங்க சூசைட் பண்ண போனா என்ன கேட்டாலே ஒரு கேள்வி நிகழ். அதில் இப்போது அதிர்ந்து விழிப்பது துருவனின் முறையானது. ஏய் என்னடி, நான் உன்னை தடுத்துட்டதுனால பிளேட்டையே அப்படியே மாத்தி போடுறியா என்றவனின் பேச்சின் உஷ்ணத்தை அவனின் கை இறுக்கத்தில் மனைவிக்கு காட்ட, முதல்ல கையை எடுங்க என்று கணவனின் கையை அகற்றினாள் நிகழ். நான் ஏன் பிளேட்டை மாற்றணும் என்று சத்தமாக சொன்னவள், உங்களையே என்னால் மாற்ற முடியாம தினம் தினம் திண்டாடிக்கிட்டு இருக்கேன், இந்த லட்சணத்துல நான் போய் பிளேட்டை மாத்துறேனா? அதை வந்து இவர் பார்த்தாராம், நல்ல கதையா இருக்குல்ல என்று வாயுக்குள் முணுமுணுக்க, ஏய் எதுவா இருந்தாலும் வாயை திறந்து சொல்லுடி என்ற கணவனின் அதட்டலில், இப்போ உங்களுக்கு என்ன உங்க பிரச்சனை? அர்த்த ராத்திரியில எழுந்து வந்து நின்னுக்கிட்டு நான் சாக போனேன்னு என்கிட்டயே ஜோக் அடிச்சுட்டு இருக்கீங்க என்றபடி கணவனை முறைத்தாள் நிகழ். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, மனைவியோட வயிற்றெரிச்சல் புரியாம வந்து உளறிக்கிட்டு என்றபடி மறுபடியும் குனிந்தவாறு எதையோ தேடிக்கொண்டு இருப்பவளின் செயலிலும் பேச்சிலும் சற்று குழம்பி போன துருவன், என்ன இவ இப்படி சொல்றா? அப்போ நம்ம பார்க்கும்போது என்று ஒரு முறை நடந்ததை மறு ஒளிபரப்பு செய்தவனுக்கு பத்து பொருத்தமும் பாந்தமாக மனைவியின் தற்கொலைக்கு பொருந்தி போவதை உறுதிப்படுத்தி கொண்ட துருவன், ஆனா இவளை கேட்டா நான் ஏன் தற்கொலை பண்ணணும்னு என்கிட்ட திருப்பி கேட்கறா?
அப்போ நான் பார்த்தது என்று எண்ணியபடி மண்டை சூடானவன் அதை தெளிவுபடுத்த எண்ணி மனைவியை பார்க்க, ஆனால் அவளோ எதையோ கண்கள் பளிச்சிட எடுக்க குனியும் போதே அவள் அருகில் சென்று அவளின் ஒரு கையை பற்றி தூக்கி தனக்கு எதிராக நிற்க வைத்தவன், ஏய் நீ சாக முயற்சி செய்யலைன்னா அப்புறம் எதுக்குடி இந்த அர்த்த ராத்திரியில கையில கத்தியோ புலம்பியபடி அழுதுகிட்டு இருந்த என்றவனின் பேச்சை கேட்டு நிகழ், ஐயோ ஆப்பிள் போச்சே என்று கையில் எடுத்த ஆப்பிள் கணவனின் இழுவையால் கை நழுவி போவதை பார்த்து ஏக்கம் கொண்டு நொந்தவள் கணவனின் பேச்சில் சினம் கொண்டு, ஏங்க கொஞ்சமாவது மூளை இருக்கா? சாக போறவ இப்படிதான் எல்லா லைட்டையும் போட்டு வச்சுக்கிட்டு அது போதாதுன்னு உங்களையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு சாவேனா என்று ஏதோ ஒரு ஆவேசத்தில் பேசிவிட்டு கணவனின் முகச்சிவப்பில் அவனின் கோப அளவை உணர்ந்து சற்று பின் அடைந்தவள், இப்போ உங்களுக்கு என்ன, நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு தெரியணும் அவ்வளவுதானே என்று கேள்வி கேட்டவளுக்கு, முதல்ல சொல்லி முடிடி, அப்புறம் இருக்கு உனக்கு வட்டியும் முதலுமா என மனதில் மனைவியின் பேச்சிற்கு திட்டம் போட்டவன் தலையாட்டி ஆமாம் என்பது போல் பதிலளிக்க, அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தான் காலேஜ் போயே ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக தூங்க போயிட்டீங்க. ஆனால் அந்த வார்த்தையை கேட்டதிலிருந்து என்னால் தூங்கவே முடியலை. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி கண்ணை மூடினாவே பெரிய பெரிய புத்தகமாக வந்து என்னை ரொம்ப பயமுறுத்துது. அந்த பயத்தில் எனக்கு கண்ணை மூடவே பயமாக இருந்ததுங்க என்று ஏற்ற இறக்கத்துடன் சொல்லிக்கொண்டு இருந்தவளின் பேச்சை கேட்டு கோபம் கிளர்ந்தாலும் அதை அடக்கியபடி கேட்டுக்கொண்டிருந்தான் துருவன். ஒரு பக்கம் என்னால் படிக்கவும் முடியலை, இன்னொரு பக்கம் தூங்கவும் முடியலைன்னு நினச்சி நினச்சி அழுக அழுகையாக வந்துடுச்சு. அதில் நான் ரொம்ப டயர்டானதில் பசிக்க வேற ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு சின்ன பொண்ணு ஒரே சமயத்தில் எவ்வளோ கஷ்டத்தை தான் தாங்கிறது சொல்லுங்க என கணவனிடம் முறையிட்டவளுக்கு அவன் முறைப்பை பதிலாக கொடுக்க அதில் பேச்சை மாற்ற எண்ணியவள், முதல்ல உங்களை எழுப்பி கீழே போய் ஏதாவது சாப்பிடலாம்னு தான் நினச்சேன். ஆனால் நீங்கள் வேற என் மேலே செம காண்டில் தூங்குனீங்களா? சரி வம்பை ஏன் விலை கொடுத்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம ரூமில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் இருந்து ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்து நறுக்கி சாப்பிடலாம்னு நறுக்க போகும்போது தான் எங்கிருந்தோ திடீர்னு வந்து கை கெட்டுனது வாய் கேட்டலன்னு சொல்கிற மாதிரி என்னோட ஆப்பிளை சாப்பிட விடாமல் பண்ணதும் இல்லாமல் என்னை பார்த்து என்னை பார்த்து சாக ட்ரை பண்ணேன்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் என்னை திட்ட வேற செய்றீங்க என்று கண்ணை கசக்கியபடி தனது பக்க நியாயத்தை விளக்கியவளின் பேச்சை கேட்ட கடுப்பான துருவனோ, இவளுக்கு இதே வேலையா போச்சு, முதல்ல என்னை பதற வைக்கிறதும் அப்புறம் என்னை மொக்கப்படுத்துறதும்னு என்னை பாடுபடுத்தி வைக்கிறாளே, இதை இப்படியே விட்டா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவளால் உனக்கு பைத்தியம் பிடிக்க போறது உறுதி துருவன் என்று தனக்குத்தானே சொல்லியபடி தாடை இறுக யோசித்தவனின் சிந்தனை புரியாத நிகழ்வோ, என்ன ஒரு சாரி கூட சொல்லாம இப்படி மரம் மாதிரி நிற்கிறாங்க, எவ்வளவு நேரம்தான் வராத கண்ணீருக்கு கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்கிறது என்று ஓரக்கண்களால் கணவனின் தோற்றத்தை கண்டு மனதில் நொந்தபடி தனது ஆக்டிங்கை கைவிட்டாள் நிகழ். என்னங்க என்ன ஆச்சு என்று கணவனை பரிதாபமாக பார்த்து கேட்டவள் பின் அவளை அவனின் தோளை தட்டி கொடுத்து, சரி சரி விடுங்க, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டீங்க, இனிமே இப்படி முட்டாள்தனமா மனசுல சூப்பர்மேன்னு நினச்சிக்கிட்டு உலகத்தை காப்பாத்த போறேன்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு முன்னாடி போய் நிற்காதீங்க, எல்லாரும் என்ன மாதிரி சாதுவா இருக்க மாட்டாங்க என்று அக்கறையாக அறிவுறுத்தியவளின் பேச்சில் தன் சிந்தனையிலிருந்து மீண்ட துருவன், இவ என்ன சொல்றா என்று முதலில் புரியாமல் விழித்தவனுக்கு அதன் பின்தான் இது நான் அவசரப்பட்டு செய்த முட்டாள்தனத்தின் பிரதிபலிப்பு என்பது மண்டையில் உரைத்து அதை வெளிக்காட்டி தனது கெத்தை குறைத்து கொள்ள விரும்பாத துருவன் ஆமா ஆமா என சிரித்தபடி மண்டையை உருட்டியபடி சொன்ன கணவனின் தலை ஆட்டலில் முகமலர்ந்த நிகழ் அவனின் அடுத்த தாக்குதல் பேச்சில் அப்படியே கோபத்தில் முகம் சிவந்தாள் நிகழ். பின்ன நீயெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் சாவியா? மற்றவங்களை தானே பேசி பேசியே சாகடிப்ப. இது புரியாம உன்னை போய் காப்பாத்தணும்னு நினைச்சேன் பாரு. அதுக்கு நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவடி. அப்புறம் என்ன சொன்ன? உன்ன மாதிரி மற்றவங்க இருக்க மாட்டாங்களா? முதல்ல நீ இனிமே ஒழுங்கா இருக்கியான்னு பாருடி என்றவனின் வில்லத்தனமான பேச்சில் சுதாரித்த நிகழ் ஒரே நொடியில் கட்டிலில் ஏறி தப்பித்தவள் அங்கேயே குதித்தபடி ஐயோ அம்மா பாட்டி அத்தை தற்கொலை தற்கொலை என பயத்தில் உளறிய நிகழ் கணவனின் நகைப்பை கண்டு ஐயோ நிகழ் பயத்தில் இப்படியா உளறி வைப்ப என தன்னைத்தானே திட்டிக்கொண்டே இருக்கும்போது அவனும் கட்டிலில் ஏற முற்படுவதைக் கண்ட நிகழ்வோ கொலை கொலை என்னை யாராவது நல்லவங்க வந்து காப்பாத்துங்க என்றவாறு கத்தியபடி குதிக்க அதுவரை அவளின் வாயை அடைக்க வேண்டும் என்ற வெறியில் துருவனோ அவளின் இந்த பேச்சில் கொலைவெறி கொண்டு ஒரே தாவலில் கட்டிலில் ஏறி அவளின் வாயை அடைத்தவனுக்கு அவனின் முந்தைய வேகம் அவனை மேற்கொண்டு நிற்க முடியாமல் சாய்க்க பேலன்ஸ் தவறி மனைவியுடனே மஞ்சத்தில் சரிந்தான். தனது பக்கவாட்டில் தன் வாயை பொத்தியபடி விழுந்த கணவனிடமிருந்து தப்பிக்க திமிரிக் கொண்டிருந்தாள் நிகழ். மனைவியின் முயற்சியை அடுத்த கையால் தடுத்தபடி, ஏண்டி உன்னெல்லாம் காப்பாத்த வர்றதே பெருசு, இதுல நல்லவங்க வேற வரணுமா உன்ன என இரு கைகளையும் மனைவியிடமிருந்து எடுத்து அவளின் கழுத்தை நெரிக்கப் போனவனின் செயலை கண்ட நிகழின் சப்த நாடியும் ஒடுங்க மிரட்சியில் கண்கள் தன்னை நோக்கிய மனைவியின் செயலில் கைகளை அப்படியே நிறுத்தியவனுக்கு அதுவரை இருந்த ஆத்திரமெல்லாம் மறைந்து இவ பண்ற சேட்டைக்கு இவளை தண்டிக்கவும் முடியல, போய் தொலைடின்னு இவளை ஒதுக்கவும் முடியல என மனைவியின் விழிவீச்சில் தொலைந்த தன் கோபத்தை நினைத்து நொந்தபடி அவளை ஒரே தள்ளாக தள்ளி விட்டுவிட்டு கட்டிலை விட்டு எழுந்து நின்றவன், ஒழுங்கு மரியாதையா என் மனசு மாறுறதுக்குள்ள உன் வாயை மூடிக்கிட்டு உன் இடத்துல போய் படுத்துடு, இல்ல இங்க நடக்க போற எதுக்கும் நான் பொறுப்பில்லை என்றவனின் பேச்சில் உள்ள தீவிரத்தில் நெஞ்சத்தில் திகில் பரவ அடுத்த நிமிடம் வாரி சுருட்டி கொண்டு கட்டிலில் இருந்து எழுந்து நின்றாள் நிகழ். ஆனாலும் கணவனின் முந்தைய தாக்குதலினாலும் தற்போதைய பேச்சிலும் சினம் எழ அதை வாய் திறந்து வெளிப்படுத்த முடியாததால் கைகள் இரண்டையும் இடுப்பினில் வைத்துக்கொண்டு கணவனை முறைத்தாள் நிகழ். சிறிதும் கண்டு கொள்ளாமல் அவளின் கோபத் தோற்றத்தை கண்டு நகைத்த துருவன், போடி போ, நல்லா கொட்டிக்கிட்டு போய் படு, அதை விட்டுட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு இந்த மாதிரி முறைக்கிறேன்னு என் முன்னாடி காமெடி பண்ணிட்டு நிற்காத என்றபடி அவளை கடந்து கட்டிலுக்கு தூங்க போனவனின் பேச்சில் ஆத்திரம் கொண்ட நிகழ் கணவனை ஒன்றும் செய்ய முடியாததால் கால்களுக்கு அருகில் இருந்த தலையணையை எடுத்து அதை கணவனின் முகமாக பாவித்து நன்றாக நாலு குத்து குத்தினாள் நிகழ். அப்போதும் அவள் கோபம் தணியாததால் கீழே இருந்த ஆப்பிளை எடுத்து கழுவியவள் அதை கணவனின் கன்னமாக நினைத்து கொண்டு கடி கடி என கடித்து உண்டாள். அதை ஓரக்கண்ணால் பார்த்த துருவன் இதழ் புன்னகையுடனே நித்திரைக்கு சென்றான் துருவன். அடுத்த நாள் பொழுது ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமாக விடிய, ஆனால் நிகழ்வுக்கோ அது மற்றுமொரு போராட்ட நாளாகத்தான் விடிந்தது. ஏனென்றால் எப்படியும் கணவன் தன்னை காலேஜுக்கு அனுப்பாமல் விடமாட்டாங்க என்பதை பல போராட்டங்களுக்கு பின் நன்றாக புரிந்து கொண்டவள் வேறு வழி இல்லாமல் அதற்கு ஓரளவு தன்னை தயார்படுத்தி கொண்டு வேறு ஒரு விண்ணப்பத்துடன் கணவனிடம் புது அவதாரத்தில் சென்று நின்றாள் நிகழ். என்றுமில்லாத திருநாளாக காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து முடித்து பூஜை செய்து கையில் ஆரத்தி தட்டுடன் நின்ற நிகழை ஆரத்தி எடுத்து கொள்ளாமல் சந்தேக பார்வை பார்த்தபடி இருந்த கணவனின் செயலில் மனதில் அவனை அர்ச்சித்தவளுக்கு தீபத்தின் சூடு கையை லேசாக பதம் பார்க்க, ஆனாலும் வெளியில் எதையும் காட்டிக்கொள்ள முடியாததால் முகம் மலர இதழ் சிரிப்புடன் எடுத்துக்கோங்க என்றவளுக்கு முதல்ல விஷயத்தை சொல்லுடி, நீ இன்னைக்கு எனக்கு முன்னாடி எழுந்திருக்கும் போதே உன் மேல ஒரு டவுட்டு தான், ஆனா இப்போ அதை நீ பூஜையெல்லாம் செய்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்ட என்றவுடன் திரு திருவென விழித்தவளின் செயலில் தன் பேச்சில் உள்ள உண்மை விளங்க, ஏய் இங்க பாருடி, நீ தலைக்கீழா நின்று தண்ணி குடிச்சாலும் என் முடிவு மாறாது, அதனால இந்த மாதிரி தேவையில்லாத சீன் எல்லாம் கிரியேட் பண்ணாம போய் ஒழுங்கா வேற வேலை இருந்தா பாரு என்றவனின் பேச்சை கேட்டு, இங்க பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்காம நீங்களா ஒரு முடிவெடுத்து பேசாதீங்க, இப்போ நான் காலேஜ் போக மாட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேனா என்று சற்று குரல் உயர்த்தி கேட்டவள் கையிருக்கும் தட்டின் சூடு அவளை மேற்கொண்டு பேச விடாமல் தடுக்க, அதான் நான் காலேஜ் போறேன்னு சொல்லிட்டேன், இப்போவாவது ஆரத்தி எடுத்துக்கோங்க, முதல் முதல்ல பூஜை செய்திருக்கேன், ப்ளீஸ் எடுத்துக்கோங்க என்றவளின் பேச்சை கேட்டு ஏனோ மறுக்க முடியாமல் கையில் ஆரத்தி எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டான் துருவன். கணவன் ஆரத்தி எடுத்தவுடன் முகமலர அருகிலிருந்த டேபிளில் தட்டை வைத்துவிட்டு கைகளில் சிறிது திருநீறு எடுத்து வந்தவள் அதை எப்படி கணவனுக்கு வைப்பது என கணவனின் உயரத்தை நிமிர்ந்து பார்த்து ஒரு நிமிடம் யோசித்தவள் கொஞ்சம் குனிங்க என்றதும் ஆபீஸ் கிளம்ப ஃபைல்களை சரிபார்த்து பிரிஃப் கேஸில் வைத்து கொண்டிருந்தவன் மனைவியை பார்க்காமலேயே ஏன் என்றவுடன் இது சரிப்பட்டு வராது என்று மனதில் எண்ணியபடி கணவன் அருகில் சென்று அவன் டையை தன்னை நோக்கி கீழிழுக்க, ஏய் என்னடி பண்ற என்று முதலில் கத்திய துருவன் மனைவியின் அடுத்த செயலில் அப்படியே ஸ்தம்பித்து வாயடைத்து நின்றான். தன் முகத்துக்கு நேராக இருந்த கணவனின் நெற்றியில் திருநீரை வைத்துவிட்டவள் இதழ் குவித்து கை கொண்டு அவனின் கண்ணை மறைத்தபடி ஊதியவள் அதன் பிறகே கணவனின் முகமாறுதலை கண்டாள் நிகழ். ஆனால் அவனின் முகத்திலிருந்து எதுவும் அறிய முடியாததால் தன் அவசர புத்தியை நினைத்து தலையில் தட்டி கொண்டவள், சாரிங்க, எப்பவும் பண்ணும் பழக்கத்தில் இப்படி பண்ணிட்டேன், எங்கே கணவன் தன்னை தவறாக எண்ணிவிடுவானோ என்று எண்ணி அஞ்சியபடி சொன்னவளின் பேச்சு அவன் காதில் விழுந்து மூளைக்கு செல்லவே சில நிமிடங்களானது. மனைவியின் இதழ் குவியத்தில் சித்தமெல்லாம் பித்தம் கொண்டவனோ அதிலிருந்து மீள முடியாமல் தவித்தவனின் தவிப்பை பற்றியெல்லாம் புரிந்து கொள்ளாமல் பேசிய மனைவியின் பேச்சின் அர்த்தம் உணர்ந்து வெளிவந்தவன், ஹோ, அப்போ இப்படித்தான் எல்லோருக்கும் வச்சு விடுவியா என ஒரு மார்க்கமாக கேட்டவனின் பேச்சை புரிந்து கொள்ளாத நிகழ் முகமலர இதழ் விரிய அந்த நினைவுகளை கண்ணில் தேக்கியபடி, ஆமாங்க, எங்கள் அப்பாவுக்கு எப்பவுமே நான் தான் தினமும் திருநீர் வச்சு விடுவேன். அதுக்கப்புறம்தான் எங்கள் அப்பா வெளியே கிளம்புவாங்க. அப்புறம் எங்கள் அம்மா, அத்தை, மாமா, எங்கள் அண்ணா என அவளின் பட்டியல் நீண்டு கொண்டே போவதை பார்த்து பொறுமை இழந்தவன், கொஞ்சம் உன் புராணத்தை நிப்பாட்டுறியா என்றவுடன் முகம் சூம்பி போனவளை கண்டு ரொம்ப தான் கவலை என்று மனதில் நொடித்து கொண்டவன், வேணா ஒன்று செய்வோமா, தினமும் உங்கள் ஊருக்கு போய் உங்கள் அப்பாவுக்கு அப்புறம் உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் திருநீர் வச்சு விட்டு வரியா? நான் வேணா உனக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி தரேன் என்றதும் தான் தாமதம். நிஜமா வாங்க என்றவளின் ஆசையையும் ஆவலையும் அவளின் விரிந்த கண்களில் கண்டவனுக்கு ஆத்திரம் தலைக்கு ஏறுவதைக் கண்ட நிகழ் அவனின் இறுகும் தாடையின் வழியறிந்து கொண்டவள் வாயை இறுக்க மூடிக்கொண்டு, இல்லை இல்லை வேண்டாம், நான் எங்கேயும் போகல என்றவளின் பேச்சில் சற்று தளர்ந்தவன், நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் என்றபடி கிளம்ப போனவனை தடுத்தவள், எனக்கு உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் என்றவுடன், அதானே என்னடா இன்னும் ஆரம்பிக்கலையேன்னு நினச்சேன் என்றபடி மேற்கொண்டு ஏதோ பேச போனவனை தடுத்த நிகழ், நான் காலேஜ் போறேங்க ஆனா என்று இழுத்தவளின் முந்தைய பேச்சு துருவனுக்கு சற்று பொறுமையை கொடுத்ததால், ஆனா ஆவணான்னு இழுக்காம ஒழுங்கா சொல்லுடி ப்ளீஸ்ங்க, நான் இதுவரைக்கும் தனியாக எங்கேயும் போனதில்லை. எப்போவுமே ஒன்று அப்பா அம்மா இல்லை ஷண்மு கூட தான் எங்கேயும் போய் எனக்கு இதுவரைக்கும் பழக்கம் என்று சொல்லிக்கொண்டு போனவளின் பேச்சு சற்று நின்று பின் குரல் தாழ்ந்து, எனக்கு நிஜமாவே இந்த ஊர் காலேஜில் தனியாக போய் படிக்க பயமாக இருக்குங்க என்று மிரண்டபடி சொன்னவளின் கண் பார்த்து மனமறிந்தவன், அதுக்கு இப்போ என்ன என்ன பண்ண சொல்கிற, உன் கூட காலேஜ் வந்து மறுபடியும் படிக்க சொல்றியா என்றவளின் நக்கல் பேச்சை கேட்டு கோபமின்றி புன்னகைத்தவள், சேச்சே, உங்களை பற்றி தெரிஞ்சும் அப்படி சொல்ல நான் என்ன லூசா என்றவளின் பேச்சில் முறைக்கும் கணவனை சமாதானப்படுத்த எண்ணியவள், சும்மா என்று கண்ணடித்தவள் அதனைத் தொடர்ந்து, சும்மா சொன்னேங்க, இப்படி ஒரு அறிவாளி புருஷன் கூட வந்தா எந்த பொண்டாட்டியாவது வேணாம்னு சொல்லுவாளா என்று கண் சிமிட்டி சிரித்தவளின் குறும்பு பேச்சிலும் செய்கையிலும் நெஞ்சில் இதம் பரவ மனைவியை பார்த்தபடி, சரி சொல்ல வந்ததை சொல்லி முடி என்றவுடன், என் கூட சண்முவும் காலேஜ் வந்தா நான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்ங்க, எப்படியாவது அவளையும் என் கூட இங்கேயே காலேஜ் சேர்த்து விடுறீங்களா என்றவளின் கெஞ்சலில் இதயம் தடுமாற நின்றவனின் தலை தானாக மனைவியின் கெஞ்சலுக்கு தலையாட்ட ஐ சூப்பர் என்றபடி துள்ளி குதித்து ஒரு சுற்று சுற்றியவள் ரொம்ப தேங்க்ஸுங்க என்றபடி சந்தோஷ மிகுதியில் அவன் கன்னம் இரண்டையும் வலித்து அவள் இதழில் வைத்து கைகளுக்கு முத்தம் வைத்தவள், நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சீக்கிரம் வாங்க என்றபடி அங்கிருந்து குதித்தபடி செல்ல, மனைவி கன்னம் தடவி முத்தமிட்டதுக்கே இப்போ இவ என்ன பண்ணா என்று கன்னம் தாங்கி அதிர்ந்து நின்றவனின் மனதில் ஒரு ஏக்கம் படர்வதை அவன் என்ன முயன்றும் தடுக்க முடியாமல் தடுமாறியபடி இருந்தவனின் செல்போன் அலறி அவனை சுய நினைவிற்கு அழைத்து வர, ஒரு வழியாக அதிலிருந்து ஒரு பெருமூச்சு எடுத்துவிட்டு வெளிவந்தவன், ஏதாவது செஞ்சு என்னை தடுமாற வைக்கிறதே இவளுக்கு வேலையா போச்சு, இனிமே இவகிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் பேசணும் போலையே என்ற எண்ணமே அவனுக்கு இதழில் புன்னகையை வரவழைக்க, மறுபடியும் அழைத்த செல்லை இந்த முறை இரண்டாவது ரிங்கிலேயே எடுத்து காதுக்கு கொடுத்து பேசியபடியே கீழே சென்றான் துருவன். ஒரு வேகத்தில் கணவனிடம் சண்முவை இங்கேயே காலேஜ் சேர்க்கும்படி கேட்டுவிட்டாலும் தான் கேட்டது சாத்தியமா என்ற எண்ணம் நிகழ்வின் மண்டையை கடந்த மூன்று நாட்களாக குடைந்து கொண்டிருந்தது என்னவோ உண்மை. தினமும் கணவனின் முகத்தை ஆவலுடன் நோக்குவதும் அவன் தன்னை அழைக்கும் ஒவ்வொரு தடவையும் ஒருவித எதிர்பார்ப்பில் அவன் அருகில் சென்று பின் ஏமாந்து திரும்புவதும் தினம் தினம் வாடிக்கையாக அதில் மனம் வெறுத்தவள், ஒருவேளை அவங்க மறுத்துட்டாங்களா, இல்லை இவ கேட்டு நாம் எதுக்கு செய்யணும்னு நினைச்சிட்டாங்களா என்ற கேள்விகளே மனதில் ஒருவித பாரத்தை ஏற்றியது. அதில் துவண்டவளின் வேதனை கண்களில் ரெண்டு சொட்டு கண்ணீராக வெளிவர அதை கூட அறிய முடியாமல் சிந்தனையில் மூழ்கியிருந்தவனை இன்டர்காம் சத்தமிட்டு அவளை அழைக்க வேண்டா வெறுப்பாக அதை காதுக்கு கொடுத்தவள் அதில் வந்த செய்தியில் கால்கள் தரையில் நிற்காமல் வானத்தில் பறந்தவளுக்கு இப்போது கணவனை நினைத்து ஆனந்த கண்ணீர் தான் வந்தது. அவள் கேட்ட செய்திகளில் இல்ல அவள் வாங்கிய திட்டுக்களில் இருந்து அவள் புரிந்து கொண்டது இதுதான். கணவன் தன் பேச்சை ஒரு பொருட்டாக மதித்து ஷண்முவின் அப்பாவிடம் பேசி அவளை தான் படிக்கப் போகும் காலேஜிலேயே சேர்த்து விட்டான் என்பதும், ஷண்மு அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவள் தந்தையிடம் போராடியும் அதை மாற்ற முடியாததால் அந்த கடுப்பை எல்லாம் நிகழிடம் வார்த்தைகளாக கொட்ட, அதை கேட்ட நிகழுக்கோ தோழியின் திட்டுக்கள் எதுவும் காதில் விழாமல் அவள் மனம் முழுவதும் கணவனை சுற்றித்தான் சுழண்டு கொண்டிருந்தது. ஷண்மு என்ன திட்டினால், அதற்கு நிகழ் என்ன பதில் சொன்னால், அந்த காலை கட் செய்தாள் என்று கேட்டால் சத்தியமாக நிகழ்வுக்கு தெரியாது. அவளுக்கு தெரிந்ததும் புரிந்ததும் ஒன்றே ஒன்றுதான். தன் கணவன் ஒன்றும் அவ்வளவு மோசமானவன் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தன்னிடமும் கொஞ்சம் அன்பு அவனுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தாள் நிகழ். இந்த நொடி அவளின் உடல் முழுவதும் ஒருவித உற்சாகம் கரைபுரண்டு ஓடியது. அதை முகத்தில் பிரதிபலித்தபடிதான் அன்றைய இரவு கணவனை எதிர்கொண்டாள். நிகழ்வின் முக பளிச்சிடலை கண்ட உடனேயே துருவனுக்கு நன்றாக புரிந்தது மனைவிக்கு விஷயம் தெரிந்துவிட்டது என்பது. ஆனாலும் ஒன்றும் அறியாதவன் போல் நடந்து கொண்டவனை கண்டவளுக்கு அவனின் முந்தைய அலைக்கழிப்பு மனதில் தோன்றினாலும் தற்போதைய குதூகலத்தில் அதை பின்னுக்கு தள்ளி கணவனிடம் அவனின் செயலுக்கு நன்றி தெரிவிக்க, ஆனால் துருவனுக்கோ ஏதோ ஏமாந்த எண்ணம் மனமுழுதும் தோன்ற தானாகவே மனைவியின் தற்போதைய நன்றியை அவளின் முந்தைய நன்றியுடன் ஒப்பிட்டு பார்த்தவன் தெரியாதா என்று மனதில் குமரியபடி முகத்தில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் அதை தலையசைத்து ஏற்றுக்கொண்டான். நாட்கள் யாருக்காகவும் காத்திருக்காமல் உருண்டோட அதோ இதோ என இழுத்து கொண்டு இருந்த நிகழ்வின் முதல் காலேஜ் பயணமும் ஒரு வழியாக நாளை என்ற கட்டத்துக்கு வந்துவிட்டது. என்னதான் மனதை தயார்படுத்தி வச்சிருந்தாலும் புது ஊர், ஒரு பெரிய காலேஜ் சென்று படிப்பது என்ற எண்ணமே நிகழ்வை சிறிது பயமுறுத்த, தனக்கென ஒதுக்கப்பட்டு இருந்த அறையில் முழங்காலிட்டு அதில் தலை சாய்த்து நிலை கொள்ளாமல் தவித்து கொண்டு அமர்ந்திருந்தவளோ கணவனின் வருகையை அறியாமல் சிந்தனை வயப்பட்டு இருந்தாள். எப்பொழுதும் தங்கள் அறை வரவேற்பறையில் இரவு தனக்காக காத்திருக்கும் மனைவி இன்று அங்கு இல்லாததால் அவளை கண்களால் தேடியபடி உள் அறைக்கு வந்தவனுக்கு அங்கும் ஏமாற்றம் மிஞ்சியது. அவள் எப்பொழுதும் இருக்கும் பால்கனிக்கு சென்று பார்க்க அங்கும் இல்லாததால் நிகழ்வின் அறைக்கதவை திறந்து பார்த்தவனுக்கு மனைவியின் தோற்றமே அவளின் மனநிலையையும் பரிதவிப்பையும் அவனுக்கு உணர்த்த, அவள் அருகில் சென்று அவள் தோள் தொட அதில் உணர்வு பெற்று திடுக்கிட்டு திரும்பியவள் அங்கு கணவனைக் கண்டு மனதில் நிம்மதி பரவ எழுந்து நின்று நிகழ், சாரிங்க, ஏதோ ஒரு யோசனையில அப்படி உட்கார்ந்துட்டு இருந்ததால நீங்க வந்ததை கவனிக்கல, எப்போ வந்தீங்க, வந்து ரொம்ப நேரமாச்சா என்ற கேள்வி கேட்டபடி கணவனின் உடையை பார்த்தவளுக்கு அவனின் வருகை எப்பொழுது இருக்கும் என்ற பதிலை அது அளிக்க, உடனே நீங்க போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வாங்க, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றபடி நகர்ந்து போனவளை கைப்பிடித்து தடுத்து நிறுத்தியபடி மனைவியை நோக்கி திரும்பியவன் அவளை தனது அருகில் வரவழைத்து அவள் முகம் பார்க்க என்ன என்பது போல் பார்த்தபடி கணவனின் அருகில் சென்றவளும் அவன் முகம் பார்த்தபடி இருக்க முழங்காலிட்டிருந்தாள். முகத்தின் முன்னால் விழுந்த சிறு முடிக்கற்றையை அசௌகரியமாக உணர்ந்த நிகழ் வலது கை கணவனிடம் இருப்பதால் தலையசைத்து அதை பின் தள்ள முயல மனைவியின் செயல் அர்த்தம் புரிந்த துருவனோ நிகழ்வை பற்றிய கையை விடுவித்துவிட்டு மனைவியை இன்னும் தன்னுடன் ஒட்டியபடி நிற்க அவளின் சிறு முடி கற்றையை அவளின் காதிற்கு பின் ஒதுக்கிய பின்னும் கையை எடுக்க முடியாமல் அவளுடைய மதிமுகம் அவனை அழைக்க மிக அருகிலிருந்த மனைவியின் வாசனை அவன் நாசியை நிறைக்க அது அவளுக்குள் ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. துருவனின் இதயம் கட்டுக்கடங்காமல் அதிவேகமாக துடித்தது. அவன் என்னமோ நிகழ்வை முத்தமிடு என்று அவனை வற்புறுத்தி கொண்டிருக்க தன் பொறுமையை இழுத்து பிடித்த துருவன் ஒரு பெருமூச்சு விட்டு அவளை விலக அவன் மூச்சுக்காற்று நிகழ்வின் கண்களில் மோதியது. மதிமுகத்தில் பார்வையை நிலைக்க விட்டபடி தன்னை தொலைத்து நின்றவன் அவளின் முகமுடியை கைகளால் மெதுவாக அளந்தபடி அவன் தன்னை விட்டு விலகியது கூட உணராமல் நிகழ் அப்படியே சிலை போல் நின்றிருக்க நிகழ்வுக்கு இந்த நொடி எப்படி ரியாக்ட் செய்வது என்றே தெரியவில்லை. அவள் பொறுமையாக தன் கண்ணை திறந்து துருவனை பார்க்க அவனால் உண்மையிலேயே நிகழிடம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியவில்லை. அவன் மனம் இன்னும் இன்னும் அவளுடன் நெருங்கச் சொல்லி வற்புறுத்தி கொண்டிருந்தது. நீ இந்த துருவன் வர்மாவோட பொண்டாட்டி, அதனால இனிமே நீ எதுக்காகவும் யாருக்காகவும் வருத்தப்படக்கூடாது என்று ஒவ்வொரு வார்த்தையையும் மிக அழுத்தமா அதே சமயம் மனைவியின் மனதில் நன்றாக பதியும்படி உறுதியான குரலில் உரைத்தான் துருவன். அதுவரை கணவனின் தொடுகையில் மேனி சிலிர்க்க முதலில் ஒதுங்க நினைத்தவளுக்கு முந்தைய தன் ஒதுக்கமும் அதன் விளைவா கணவனின் ஆவேசமும் கண்முன் தோன்றி கணவனின் குணத்தை பறைசாற்ற அதில் வேறு வழியின்றி நெளிந்தபடி நின்றிருந்தவள் கணவனின் பேச்சில் உள்ள அழுத்தத்தில் தலைநிமிர்ந்து கணவனை நோக்கியவளுக்கு அந்த நிமிடம் துருவனின் மனைவியாக இருப்பது ஒரு யானை பலத்தை அவளுக்கு கொடுத்ததாகவே எண்ணினாள் நிகழ்.
கணவனின் பேச்சில் மனம் தெளிந்து பயம் கலைந்தவள் முகம் மலர்ந்து இதழ் விரிந்து ஒரு கண்ணை மூடி தலை சாய்த்து, அப்படியா, அப்போ சரி, என் புருஷனே சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன கவலை இருக்க போகுது? நான் படித்தாலும் படிக்கலைனாலும் அவர் என்னை திட்டமாட்டார், அப்படித்தானே என்றவளின் குறும்பு பேச்சிலும் அழகு முக பாவனைகளிலும் அவளிடம் சரணடைந்து கொண்டிருந்தவன் அடுத்து என்ன செய்ய இருந்தானோ, மனைவி என்ன செய்றீங்க நீங்க என்ற அலறலுடன் விலகியவளின் செயலில் அப்படியே செய்ய இருந்த காரியத்தை கைவிட்டவனுக்கு ஏனோ மனைவியை தள்ளி நிறுத்த மனம் வராததால் நிகழ்வின் இடுப்பில் கை கொடுத்து அவளை தன்னுடன் ஒட்டியபடி நிறுத்தி கொண்டவன் ஒரு ஆழ்ந்த குரலில், பார்த்தா தெரியல, உனக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்றவுடன் கண்களால் கணவனை கண்டித்தவள், உங்க ஊர்ல எல்லாம் இப்படித்தான் முகத்தை பிடிச்சி இழுத்து இவ்வளோ அருகில ஆறுதல் சொல்லுவாங்களா என்றவளுக்கு, ஏன் உங்க ஊர்ல எல்லாம் இவ்வளோ அருகில வந்து திருநீர் வைக்கும்போது எங்க ஊர்ல எல்லாம் இப்படி ஆறுதல் சொல்லக்கூடாதா என்று சொன்னவனின் பேச்சை கேட்டு தலை சொரிந்த நிகழ், இவங்க என்ன சொல்றாங்க, நாம எப்போ ஒட்டிக்கிட்டு திருநீர் வச்சோம் என மூளையை கசக்கி யோசித்தவளுக்கு காலையில் நடந்த சம்பவம் கண்முன் விரிய அதில் வெட்கி தலை குனிந்தாள் நிகழ். தனது செயலை நினைத்து பார்த்து தலை தாழ்ந்தவள், ஐயோ நிகழ், என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு யோசிக்கவே மாட்டியா? நல்ல வேளை அன்னைக்கு மாதிரி உன்னை கேவலப்படுத்தலை, இந்த அளவுக்கு உன் தப்பை ரொம்ப நாசூக்கா சுட்டி காமிச்சாங்களே, அந்த வரைக்கும் நீ தப்பிச்ச என தன்னைத்தானே திட்டிக் கொண்டிருக்கும் போதே இன்னும் தான் கணவனை ஒட்டியபடி நின்று கொண்டிருப்பது கண்ணில் பட அதில் மின்சாரம் தாக்கியதைப் போல் கணவனை விட்டு விலகி நின்றவள், அது அது ஏதோ ஊர்ல எல்லாருக்கும் வச்சு விடுற நினைப்புல உங்களுக்கும் ஊதி விட்டுட்டேன் என்றவளின் பேச்சிலோ இல்லை அவளின் விலகலிலோ கடுப்பான துருவன், அப்போ யாருக்கு திருநீர் வச்சாலும் இப்படித்தான் நெருக்கமா போய் ஊதிக்கிட்டு இருப்பியா என்றவனின் பேச்சை கேட்டவளுக்கோ இப்போ எதுக்கு இவங்க இதை இப்படி பிடிச்சுக்கிட்டு தொங்குறாங்க என்று மனதால் நொந்தவள் இந்த பேச்சிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க எண்ணி, அப்பா சாமி என கை கொடுத்து கும்பிட்டவள், இனிமே நான் யாருக்கும் திருநீர் வச்சுவிடவே மாட்டேன் போதுமா என்றவளின் பேச்சை கேட்டு that's good என மனைவியின் பேச்சை ஆமோதித்தவனின் பேச்சை கேட்டு நிம்மதி அடைந்தவள், சரி வாங்க போய் சாப்பிடலாம் என்றபடி நகர்ந்தவள் கணவனின் பேச்சில் அப்படியே நின்றபடி திரும்பியவள், இப்போ என்னங்க என்ற ரீதியில் பார்க்க, இனிமே நீ அப்படி யாருக்கும் செய்ய மாட்டேன்னு சொன்னது எல்லாம் ஓகே தான், ஆனால் அதில் ஒரு சின்ன கரெக்ஷன் என்றபடி முகத்தில் ஒருவித இறுக்கத்தை கொண்டு வந்து, இனிமே என்ன தவிர அது உங்கள் அப்பாவே இருந்தாலும் நீ இனிமே யாருக்கும் வைக்கக்கூடாது என்றவனின் பேச்சில் உள்ள உறுதியே சொன்னது. தான் இனிமே யாருக்கும் திருநீறு பூச அனுமதி இல்லை என்று. அதை உணர்ந்த நிகழுக்கோ இவங்க ஏன் இந்த சின்ன விஷயத்துக்கு என்னை இப்படி மிரட்டுறாங்க என்று கணவனின் பிடிவாத குரலில் வாயை பிளந்தபடி அவனை ஆழம் பார்க்க, அவள் கணவனோ சொல்ல வேண்டியதை சொல்லி முடிச்சாச்சு என்ற தோரணையில் நிகழ்வின் வாயை மூடிவிட்டு அசால்ட்டாக பாத்ரூம் நோக்கி இரவு உடையுடன் சென்றான்.
அடுத்த நாள் காலேஜ் செல்ல நிகழ்விற்கு எந்த தயக்கமோ மயக்கமோ எதுவும் இல்லை. அதற்கு காரணம் முதற் காரணம் துருவனின் மனைவி என்ற எண்ணமே நிகழ்வுக்கு ஒருவித நம்பிக்கையை கொடுத்தது என்று சொன்னால் அது பொய்யில்லை. அடுத்து முதல் நாள் காலேஜுக்கு துருவனை வந்து விட்டுவிட்டு சென்றது அந்த நம்பிக்கையுடன் ஒருவித உற்சாகத்தையும் சேர்த்து அவளுக்கு கொடுத்தது. முதல் நாள் காலேஜ் நுழைவாயிலில் காலடி எடுத்து வைக்கும் போதே ஏற்கனவே அங்கு தனக்காக காத்திருந்த சண்முவை கண்டு ஷண்மு என கூவியபடி அவளிடம் விரைந்து சென்று அவளை ஆற தழுவிக்கொள்ள அவளும் அதுவரை தோழியின் மீது இருந்த கோபமெல்லாம் தோழியின் அணைப்பில் மாயமாய் கரைய அவளை உள்ளார்ந்த அன்புடன் தழுவிக்கொண்டாள். அவர்களை கடந்து செல்லும் சிலர் அவர்களை வேற்று கிரக ஜந்துவை பார்ப்பதைப் போல் பார்த்துவிட்டு செல்வதை பார்த்து ஒரு வழியாக தங்கள் அன்பு பரிமாறுதலை முடித்துக்கொண்டு நிகழ்வை பார்த்த சண்முவுக்கு அதுவரை மறந்திருந்த கடுப்பு எல்லாம் அணிவகுத்து கோபத்தை ஏத்த அதில் குரலை உயர்த்தி நிகழ்வை நோக்கியவள், ஏண்டி நம்மளால உள்ளூர் லோக்கல் காலேஜிலேயே குப்பை கொட்ட முடியாம திணறுன திணறு நம்ம ஊருக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்திலடி நீ இந்த மாதிரி பெரிய காலேஜுக்கு படிக்க போறேன்னு ஒத்துக்கிட்ட? நீ மாட்டினது பத்தாம என்னையும் சேர்த்து மாட்டிவிட்டு இருக்க. என்னமோ உன் புருஷன் ஆகாயத்திலிருந்து குதிச்ச பரந்தாம மாதிரி உன் புருஷன் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டுட்டு எங்க அப்பா என்னடானா என் பேச்ச கொஞ்சம் கூட காதிலே வாங்காம பொட்டி படுக்கை எல்லாத்தையும் கட்டி கதற கதற என்ன ரயில்ல ஏத்தி பார்சல் பண்ணி இங்க அனுப்பிட்டாங்க. அப்படி என்ன தாண்டி உனக்கும் உன் புருஷனுக்கும் நான் பாவம் செஞ்சேன் என ஆத்திரம் தள்ளாமல் கத்திய சண்மு அக்னி பார்வை பார்த்த நிகழ், எல்லாம் உன்னால தாண்டி என்றவளின் பேச்சில் ஒன்றும் புரியாமல், இது என்னடி புது கதையா இருக்கு, நான் என்னடி பண்ணுனேன் என்றவளுக்கு, எல்லாம் நீ கொடுத்த அந்த டுபாக்கூர் ஐடியாவால தான் எனக்கு இந்த நிலைமை என்று கணவனுக்கும் தனக்கும் நடந்த அனைத்து வாக்குவாதங்களையும் ஒரு வழியாக சொல்லி முடித்தவள், நான் மட்டும் உன்னோட ஐடியாவால் இங்கே கஷ்டப்படணும், நீ மட்டும் அங்கே நிம்மதியாக இருக்கணுமா, அதுதான் உன்னையும் இங்கே படிக்க வைக்க சொல்லி அவர்கிட்ட கேட்டேன் என்றவளை என்ன ஒரு வில்லத்தனம் என மனதால் தோழியை திட்டியவளுக்கு தற்போது உள்ள நிதர்சனம் புரிந்தது. சரி சரி விடுடி, உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட, நட்புல இதெல்லாம் சகஜமப்பா என்று தோள்களை குலுக்கி கொண்டவள், இனிமே இங்கே தான் நம்ம குப்பை கொட்டணும்னு விதி இருந்தால் அதை யாரால மாற்ற முடியும்? சரி சரி வா, நம்ம தூங்க வேண்டிய கிளாஸ் நமக்கு சௌகரியமா இருக்கான்னு போய் பார்க்கலாம் என்று சண்முவின் பேச்சில் கொஞ்சம் நஞ்சம் இருந்த பயமும் பஞ்சாய் பறந்தது. இதுக்கு தாண்டி நீ வேணும்னு சொல்றது என்று தோழியின் தோளில் கை போட்டபடி உற்சாக குரலில் கூறிய நிகழ்வின் பேச்சில் உள்ள துள்ளல் சண்முவையும் தொற்றிக்கொள்ள தோழியின் தோளில் கை போட்டபடி நடைபாதையின் நடுவில் யாருக்கும் வழிவிடாமல் பேசி சிரித்தபடி சென்று கொண்டிருந்தவர்கள் சிறிது தூரத்தில் அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்த சீனியர் மாணவர்களின் கண்களில் பட்டது அவர்களின் சோதனையா இல்லை இவர்களின் சோதனையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.